இதுங்க. இந்த பத்திரை கர்ணத்துக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் அதிகம் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்கங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து யோகா, தியானம் அந்த மாதிரியான போகக்கூடிய விஷயங்கள், தான தர்மங்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்கங்க. தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த பத்திரை கர்ணக்காரங்க. இவங்களுக்கான கர்ணநாதர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருச்செந்தூரில் இருக்கக்கூடிய முருகனுங்க. திருச்செந்தூர் முருகன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக பத்திரை கரணம் வர்ற நாளில், பத்திரை கரணம் என்னைக்கு வருதுன்னா எங்களுக்கு தெரியாதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு கட்டாயம் பத்திரை கரணம் வரும். பௌர்ணமி நாளில் முழு நிலவு இருக்கிற சமயத்தில் போய் முருகன் வழிபாடு பண்ணுறதும் அங்கே இருக்க கடற்கரையில் அமைதியாக இருந்துட்டு வர்றதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். குறிப்பாக இல்லைங்க நானும் போகிறதுக்கு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேங்க, என்னால் போக முடியல, அதற்கான சூழ்நிலை அமையல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூகுளில் போயிட்டு த திருச்செந்தூர் முருகன்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஃபோட்டோஸ் வரும். அந்த